ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாசம் நான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. அதானிகளிடம் கருப்பு பணத்தை வாங்கி கொண்டு காங்கிரஸ் வாழ்கிறது, காங்கிரஸ் எங்களை வீழ்த்த பார்க்கிறது, இதுதான் உண்மை அப்படின்னு யார் சொன்னால்? கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு டிமானிட்டேஷன் என்கின்ற ஒன்றை பண்ணி அதை நானும் முதல்ல நல்ல பரவாயில்லையே நல்லா தான் பண்ணுறாங்க டிமானிட்டேஷன் நினச்சேன். ஆனால் அந்த டிமானிட்டேஷன்னால டெபாசிட் செய்யப்பட்ட பணம் எல்லாமே 25 லட்சம் கோடி. அந்த 25 லட்சம் கோடியை வந்து அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் வட்டி, அதாவது கொடுத்து அவர்களை தொழில் பெரிய ஆளாக வர, அவர்களின் பங்கில் வாங்கிய கடனை அடைக்க, அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கொடுத்தாங்க. யார் அது? பாஜக அரசுன்னு ஐயா மோடி அவர்கள் சொல்கிறார். காங்கிரஸ் வந்து அதானி அம்பானிகளை, அதானியின் கருப்பு பணத்தை வாங்கி கொண்டு பாஜகவை வீழ்த்த பார்க்கிறது. இதை கேட்டு எனக்கே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அது, இவர் அதானி அம்பானி இப்படி பேருந்து எதிர்த்து பேசுகிறாரே, என்ன காரணம் இருக்கும் பார்த்தோன்னா, ஏன்னா இப்போ மக்கள் எல்லாமே வட இந்தியா எல்லாரும் அதானி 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 என்கின்ற பேரை தான் வந்து உச்சரிக்கிறது. அதானியால் தான் இன்றைக்கி பாஜக வந்து இந்தியாவை பாதி விற்க நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கான காரணம் என்னன்னு காங்கிரஸ் தரப்பில் வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னு பார்த்தோன்னா, இதை வந்து காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி என்பதால் பார்த்தோன்னா பல ஊழல் புகார்கள் அவங்க பேரில் இருக்குது, நான் மறுக்கலை. ஸோ இதை வந்து ஏன் வந்து அவர் இப்போ எதிர்த்து அதானிக்கு எதிராக அதானி காங்கிரஸ் ஒன்று சேர்த்து பேசுகிறாருன்னா, ஏன்னா வரப்போகிற எலெக்ஷன் எல்லாமே அதானியால் 25 லட்சம் கோடி வந்து தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ இதை வந்து எதனால் அப்படி பண்ணாங்கன்னா, வேறு எது அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் தான். ஸோ இதன் விளைவு காரணமாக என்னென்னா, அதானி அம்பானியாலேயே நான் பாஜகவுக்கு வர வேண்டிய ஓட்டு பாஜக மோடி அவர்கள் ஐயா, இந்திய பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அதானிகளிடம் காட்டிய நெருக்கத்தின் காரணமாக பல இது வர வேண்டியது இருக்குது. கருப்பு பணத்தை வந்து மீட்கிறா சொல்லிட்டு பல லட்சம் கோடி வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணி அப்பாவி மக்கள் வந்து இது பண்ணாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதை வச்சு அரசியல் பண்ணுறது அதான் அதானியையும் காங்கிரஸையும் ஒன்று சேர்த்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க நம்ம டி மேலே. ஸோ நம்ம ஐயா நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இப்போ கேன்வாஸில் முன்னுன்னு மதத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ பார்த்தோன்னா அதிரடியாக பார்த்தோன்னா அதானியும் அம்பானியும் ஒன்று சேர்த்து பேசுகிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
ஏன்னா பழியை தூக்கி இன்னொருத்த மேலே போட்டு அவனை வந்து பெரிய ஆளாக காட்டுறது தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி எங்கேனாலும். இப்போ ஐயா நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து அதானியும் அம்பானியும் லிங்க் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. எல்லாருமே இதை கண்டு மக்களை வந்து சிரிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. என்னடா அதானியும் காங்கிரஸையும் வந்து இது பண்ணி பேசுகிறாரேன்னு சொல்லிக்கிட்டு மல்லிகார்ஜுன கார்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதானின்னு நாங்கள் என்ன நெருக்கமாக அப்படி இருந்தோம் சொல்ல முடியுமா? அதானி எதனால் அப்படின்னு பார்த்தா அதானியும் அம்பானிகளும் இவர்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட் எதுவுமே கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னு கேட்டால் ஒன்றே ஒன்றும் இல்லை, இவங்க காசு தான் அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும் கொடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது மக்களின் வரி பணத்தால் பப்ளிக் செக்டராக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் மக்களுக்கு வர வரி கிரி எல்லாத்தையுமே வந்து அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கடன் கொடுத்து அவங்கள வந்து உலகில் பணக்காரர்களாக வந்து ஆக்கி வச்சுருக்காங்கன்னு காங்கிரஸ் தரப்பு குற்றச்சாட்டு வைக்கிது. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு இந்தியாவில் டாப் நியூஸாக போயிட்டு இருக்குது. அதானி காங்கிரஸை வளர்ச்சி அடிப்பாதையில் கொண்டு வந்து அதானின்னு சொல்கிறாங்களே, நம்ம மோடி ஐயா அவர்கள் அதானிகள் மீதும் காங்கிரஸ் ஒன்று சேர்த்து புகார் வைத்ததான் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு டாப் நியூஸாக போயிட்டு இருக்குது. ஏன்னா நான்காம் கட்ட தேர்தலுக்கு இது ஒரு யுக்தியாக வந்து அவர் எடுத்திருக்காரா தெரியல. ஒவ்வொரு தேர்தல் யுக்திலையும் மதம் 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 இதை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்து மதம் அழிந்து விடும், இந்து மதம் இருக்கான்னு சொல்லிக்கிட்டு மாண்டியான்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து எப்படி பார்க்க போகிறோம் தெரியல. இந்து மதம் ஒன்று இருக்குன்னா இந்து மதத்திலேயே பல 3000 ஜாதிகள் இருக்குது. அந்த 3000 ஜாதிகள்லையும் மாற்ற முடியுமா? முடியாது. ஒருத்தன் ஒரு பட்டியலை சார்ந்தவன் வந்து ஒரு பிசி ஒரு பிராமணனாக மாற முடியுமா? முடியாது. ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நம்ம இந்து மதத்தில் இருக்குது. ஸோ அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு புத்தகம் பாரதிதாசன் எழுதியிருப்பார். அதை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படிலாம் வந்து இது இந்து மதத்தில் ஒரு அர்த்தங்கள் சொல்லுது ஒன்று ஒன்று ஒன்று, அதை வாங்கி படிங்க. ஸோ இதனால் பல சீர்திருத்தங்கள் நிறைந்த ஒரு மதமாக இருக்கிறதுனால நம்ம மதத்தில் சீர்திருத்தம் வேண்டும் தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ சீர்திருத்தம்னா வேறு எதுவும் இல்லைங்க, அனைவருக்கும் சமம், அனைவரும் சம உரிமை கொண்டவர்களாக வர வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் வந்து விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பாஸ். பாய் பாய்.